அனைவருக்கும் ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள்.
பன்னிய பாரம் பார்மகட்கொடிய பாரத மாபெரும் போரில் மன்னர்கள் மடிய மணி நெடுந்திந்தேர் மைத்துனர் குய்த்த மாமாயன் துன்னு மாதவியும் சுரபுனைப் பொழிலும் சூழ்ந்தெழு செண்பக மலர்வாய் தென்னென்றடிகள் முரன்றிசை பாடும் திருக்கண்ணங்குடியுள் நின்றானே.
இப்படி பெரிய திருமொழியில் திருக்கண்ணங்குடியில் உள்ள லோகநாத பெருமாளை திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். ஸ்ரீ லோகநாயகி சமேத லோகநாத பெருமாள் கோயில் நாகப்பட்டினத்திலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் ஆழியூர் பஸ் ஸ்டாப்பில் இறங்கினால் தெற்கே ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இது நூற்றி எட்டு திருப்பதிகளில் ஒன்று. இந்த கோயிலின் ராஜகோபுரம் ஐந்து நிலை கொண்டது. இங்குள்ள மூலவர் லோகநாத பெருமாள் மற்றும் சியாமளமேனி பெருமாள் நின்ற கோலத்தில் ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தருகிறார். உற்சவர் தாமோதர நாராயணன் கண்ணன் போல் அழகாக இடது கையை இடுப்பில் வைத்துக்கொண்டு காட்சி தருகிறார். இங்கு கருடாழ்வார் மற்ற தீப போல இல்லாமல் பரமபதத்தில் இருக்கிற மாதிரி கையை கட்டின்னு இருக்கார். இங்கே ஸ்ரீ லோகநாயகி தாயார் தனிச்சன்னதியில் இருக்கிறார். இங்குள்ள உற்சவர் பெயர் அரவிந்த நாயகி. மூலவரும் உற்சவரும் திருமுகங்கள் இருக்கு இல்லையா, அது ஒன்று போல இருக்கு. அதான் இந்த கோயிலோட தனிச்சிறப்பு. தீர்த்தம் சிரவண புஷ்கரணி. சிரவண என்றால் கேட்பது அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த தீர்த்தத்தின் பேரை கேட்டாலே நம்மளுக்கு பரமபதம் கிடைச்சிரும். வசிஷ்ட முனிவர் தினமும் வெண்ணெயை கொண்டு கண்ணன் போல் விக்கிரகம் செய்து பூஜை செய்து வந்தார். அவரது தவ வலிமையால் அந்த வெண்ணெய் உருகாமல் இருந்தது. ஒரு நாள் விக்கிரகம் செய்துவிட்டு பூஜைக்கான சாமான்களை எடுத்து வரப்போனார். அப்பொழுது கண்ணனே ஒரு பையனாக வந்து அவர் செய்து வைத்திருந்த வெண்ணெய் விக்கிரகத்தை எடுத்து அப்படியே விழுங்கிவிட்டான். அதை பார்த்து கொண்டே வந்த வசிஷ்டர் அந்த பையனை விரட்ட அவரால் பிடிக்க முடியவில்லை. அவன் மகிழ மரத்தடியில் தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களுக்கு நடுவில் ஓடிவிட்டான். அவர்கள் ஞான திருஷ்டியால் இந்த பையன் கண்ணன் தான் என்று கண்டு கொண்டார்கள். அவர்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கண்ணன் கேட்க, அவர்கள் கண்ணனை இந்த தலத்திலேயே இருந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன்படியே இங்கு எழுந்தருளினான் கண்ணன். இதை பார்த்து கொண்டே வந்த வசிஷ்டர் உன்னையா நான் அடிக்க வந்தேன் என்று கண்ணனின் காலை பிடித்து அழுதார். இங்கு கண்ணன் குடிகொண்டதால் இந்த தலத்திற்கு திருக்கண்ணன்குடி என்று பெயர் வந்தது. ஒரு ஏழை பாட்டி நாவல் பழம் விற்று வந்தாள். அவள் ஒரு கைப்பிடி அரிசி கொடுத்தா ஒரு கைப்பிடி நாவல் பழம் கொடுப்பா. கண்ணன் வீட்டிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்துட்டு வந்தான். அவனுக்கு சின்ன கையிலையா வரும்பொழுது எல்லா அரிசியும் அப்படியே கொட்டிகிட்டே வந்துடுத்து. அவள் பாட்டிகிட்ட வந்து, பாட்டி பாட்டி என் அரிசியெல்லாம் கொட்டி போயிடுத்து அப்படின்னு சொல்லி அழுதான். உடனே அவன் என்ன பண்ணான், அவள் அழகாக பார்த்து இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு கைப்பிடி நாவல் பழத்தை கொடுத்தா. அப்புறம் அவன் சாப்பிட்டானா, அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டான். இவன் என்ன பண்ணான், வீட்டுக்கு போகும்போது அவன் சிந்தினே வந்தான் இல்லையா, அந்த அரிசியை ஒவ்வொன்றா எடுத்து மொத்தத்தையும் சலிச்சு அவன் வீட்டுக்கு எடுத்துன்னு போனான். அங்கே போய் பார்த்தா அந்த அரிசியெல்லாம் ஒன்றா மாறிடுத்து. அவ கண்ணனின் கருணையை நினச்சி அப்படியே சந்தோஷப்பட்டார். அதனால தான் நம்மளும் என்ன பண்ணுறோம், நாவல் பழத்தை கண்ணனுக்கு வைத்து நெய் நைவேத்தியம் பண்ணுறோம். கண்ணனுக்கு வெண்ணெயை நைவேத்தியம் பண்ணுறோம். பெரிய பானையில் வைத்து தயிரை கடைஞ்சா கொஞ்சமாக வெண்ணெய் கிடைக்கும். உலகில் உள்ள கோடிக்கணக்கான மனிதர்களில் சிலர்தான் பெருமாளை அடைய பிரயத்தனப்படுகிறார்கள். அவர்களை வெண்ணெய் போன்று தனதாக்கிக் கொள்கிறான் கண்ணன். அதுதான் இதன் தாத்பரியம். இந்த கோயிலுக்கு உபரி சரவசு என்ற ஒரு மன்னன் வந்தான். அப்பொழுது அவன் சிவபெருமானை வழிபடும் நேரம் வந்ததால் அவன் செய்வதறியாது தவித்தான். அப்பொழுது இந்த பெருமாளே அவனுக்கு திருநீர் அணிந்து காட்சி தந்தார். அதை உணர்த்தும் விதமாக இந்த கோயிலில் மூணே முக்கால் நாழிகை திருநீர் அணி திருவிழா நடைபெறும் என்று கூறுகிறார்கள். இந்த கோயிலில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி, சித்திரை மாத பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி போன்றவை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இந்த தலத்திற்கு வந்தபொழுது நடந்த நிகழ்ச்சிகளுக்காக காயாமகிழ், உறங்கா புலி, தேரா வழக்கு, ஊராக்கிணறு என்று ஒரு பழமொழி உள்ளது. அதை பற்றி நாம் அடுத்த பகுதியில் பார்ப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக. அனைவருக்கும் ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்கள்.